எப்போ பார்த்தால் டாஸ்க் கடை டாஸ்க் கடை டாஸ்க் மார்க்கடன்றிய அன்புமணி நான் ஒன்று கேட்குறேன் அன்புமணி நீ குடிக்கிறது இல்லையா அப்படியே உதட்டு உதட்டு குத்தம் கொடுக்குறாங்க அன்புமணிக்கு அப்படியே அப்படியே பாலில் மடியில் தீக்கு வச்சுன்னு அப்படியே அன்புமணி கொஞ்ச நாங்க வண்ணிரலாம் அப்படியே வன்னீருக்கு பிடிக்கிட்டான் நீ என்ன வன்னீர்களுக்கு பண்ண நீ அன்புமணி நீ என்ன பிடுங்கின வன்னீருக்கு வன்னீர் பேரை சொல்லி வன்னீர் அறக்கட்டில கொள்ளை அடிச்சு தான் அன்புமணி நீயும் உன் குடும்பம் பாமக அரசியல் கட்சி அந்தஸ்தே கிடையாது அதாவது பட்டா இல்லாத நிலம்

சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் நண்பர்களே வணக்கம் குடியாத்தம் குமரன் பேசுகிறேன் நம்முடைய மாண்புக்கு தமிழக முதல்வர் தமிழினத்தின் தலைவர் தன்மான தலைவர் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகையாக பொங்கல் பண்டிகைக்கு செலவுக்கு மூணாயிரம் ரூபா வழக்கமாக கொடுக்குற கரும்பு பச்சரிசி வெள்ளம் எல்லாம் மக்களுக்கு பொங்கலுக்கு பயன்படுத்துறதுக்கு பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதுக்கு அந்த உணவு பொருட்கள் தானியங்கள் இவைகளெல்லாம் வழங்கி ஒரு மூணாயிரம் ரூபா திராவிட மாடல் அரசு வழங்குகிறது உங்கள் வரி பணம் தான் ஃபஸ்ட்டு அதில் காட் பண்ணிடுறேன் உங்க வரி பணம் நீங்க அரசாங்கத்தை கட்டுற உங்க பணத்தை உங்களுக்கு திருப்பி மூணாயிரம் ரூபாய் தமிழக அரசு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் வழங்குகிறார்கள் இதை எல்லா தாய்மார்களும் எல்லா தாய்மார்களும் தமிழகம் முழுவதும் எல்லாரும் ரொம்ப பாராட்டுறாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க இந்த பொங்கல் ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடலான்னு சொல்லி இது வந்து இப்ப தேர்தலுக்காக கொடுக்குறாங்கன்றாங்க தேர்தலுக்காக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப அடுத்து இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்லைங்களா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு பொங்கல் வரப்போது இல்ல அப்பயும் திமுக ஆட்சி அப்ப இரண்டாவது முறை தலைவர் தளபதி முதலமைச்சர் அப்பயும் இந்த மூணாயிரம் தான் கொடுப்பாங்க நானே நானே இந்த மூணாயிரம்ல இருந்து குறையாது எதிர்கட்சிங்க எதிர்கட்சி தான் யாரு இந்த அன்புமணி இப்படிப்பட்ட இந்த தர டிக்கெட்டுலாம் இது இல்ல இதை கிண்டல் பண்றானுங்க என்னன்னு கேட்டா அந்த மூணாயிரம் எங்க போகுது டாஸ்மாக் கடை போக போகுது அது என்ன அன்புமணிக்கு எப்ப பார்த்தால் டாஸ்க் மார்க் கடனாலேயே போகுது சிந்தனை எப்ப பார்த்தால் டாஸ்க் மார்க் கடை டாஸ்க் மார்க் கடை டாஸ்க் மார்க் அன்புமணி நான் ஒன்னு கேட்கிறேன் அன்புமணி நீ குடிக்கிறது இல்லையா இல்ல எப்ப பார்த்தாலும் கடை டாஸ்க் மார்க் கடைன்ற நீ குடிக்கிறது இல்ல நீயே குடிக்கிற யாரு அன்புமணி நீ குடிக்கிற அதுக்கு ஆதாரம் இருக்குது உங்கள்கிட்ட வந்து பிரிஞ்சு வந்தவங்க எங்கள்கிட்ட வீடியோவேக்குது போட்டோ வேகுதுன்றாங்க அது எனக்கு தேவையில்லாத விஷயம் அது குடிக்கிறது குடிக்காது அவங்க பர்சனல் இஷ்யும் அதெல்லாம் வெளியே வெளியே பேசக்கூடாது இப்ப அது நீ என்ன சொல்ற அன்புமணி இந்த மாதிரி இது வந்து டாஸ்மாக் கடைக்கு போவோம் அந்த மூணாயிரம் ரூபாய் ஒரு வன்னியர் கூட வாங்கக்கூடாதான் யாரு இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட வன்னியர் மக்கள் தமிழ்நாட்டிலே வாழுகிறார்கள் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய சமுதாயம் என்று சொன்னால் முதல் பட்டியலினம் ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாருன்னு கேட்டால் பட்டியலின சமுதாயம் பட்டிலனத்தின் சமுதாயத்திற்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய சமுதாயம் எது கொண்டு கேட்டால் வரலாற்று சிறப்பு மிக்க வன்னியர்கள் வன்னியக்குள்ள குல வன்னியர்கள் கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் சொல்றாங்க மக்கள் தொகை வன்னியர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் ரெண்டரை கோடி பேர் அப்போ ரெண்டரை கோடி பேர்னா அப்போ கிட்டத்தட்ட ஒரு கோடி குடும்பங்கள் வரும் பல லட்சம் குடும்பங்கள் வருது அந்த பல லட்சம் குடும்பங்கள் யாருமே இந்த மூணாயிரம் வாங்கக்கூடாது இப்போ திராவிட மாடலர்ஸ் பொங்கல் பண்டிகை கொடுக்குற மூணாயிரம் கொடுக்குறாங்கல்ல அது யாருமே வாங்கக்கூடாதான் அப்படி யாராவது அந்த மூணாயிரம் வாங்கினா என் மூஞ்சில் வந்து முழிக்காதீங்க யார் சொல்றது இந்த உத்தம புத்திரம் அன்பு பண்ணி அந்த மூணு மூணாயிரம் யாரா வாங்கினீங்கன்னா என் மூஞ்சியில் வந்து முழிக்கூடாதீங்க யாருமே அது குறிப்பா என்னுடைய என்னோடு இருக்கிற என்னோடு இருக்கிற பாட்டாளி மக்கள் சொல்றாங்க ஏன்னா ரெண்டு பாட்டாளி செய்யுது இல்லை ஒன் அன்பு பண்ணிது ஒன்னு தாய் கழகம் அதுதான் ஒரிஜினல் பாட்டாளி மகிழ்ச்சி திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் ரெண்டுக்கு அதனால என்னோட கவனம் யாரும் வாங்கக்கூடாது அப்படி யாருன்னா வாங்க டோட்டலாகவே சொல்லிட்டான் அந்த அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா டோட்டலா வண்ணீர்களே வன்னீர்களே வாங்கக்கூடாது வாங்கினேன் மூஞ்சிரம் மொழிக்கா நான் என்ன சொல்றேன் அன்புமணிக்கு நான் அன்புமணிக்கும் சொல்றேன் அவங்க மனைவி சகோதரி திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்களும் அதான் பேசுறாங்க உங்களுக்கு அந்த மூணாயிரம் எல்லாம் வந்துட்டு அந்த காலத்துல காலனா அறனான்னு சொல்லுவாங்க இல்ல அது அது அந்த அளவுக்கு கூட கிடையாது உங்களுக்கெல்லாம் அது ஒரு துட்டு அதெல்லாம் உங்களுக்கெல்லாம் சும்மா வந்து ஒரு உங்க வீட்டில் நாய்க்கு வளர்க்குறீங்களாமே அந்த கூட சும்மா ரெண்டு மணி நேரம் போடுற பிஸ்கெட் விட்டு இருக்கோம் அந்த மூணாயிரம் கொடுக்கலாம் ஆனா அந்த மூணாயிரம் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் சரி நீ ஒன்னும் வன்னீர்களுக்கு ஒன்றும் நீ ஒன்னும் தலைவர் கிடையாது யாரு உங்க வன்னீர்களுக்கு நீ ஒண்ணும் தலைவர் கிடையாது ஒரு உலகில் உங்க அப்பா சொன்னாலும் சொல்லலாம் நீ ஒண்ணும் வன்னீர்களுக்கு தலைவர் கிடையாது நீ வன்னீர்கள் பேரை சொல்லி ஊரையா மாத்தி சாப்பிட்டார யாரு அன்புமணி டாக்டர் அன்புமணி நான் அன்புமணிக்கு சொல்றேன் உனக்கு பரவாயில்லப்பா நீ மந்திரியா இருந்த உன் கட்சி பேரை சொல்லி ஜாதி பேரை சொல்லி கிட்டத்தட்ட லட்சம் கோடி அண்ட்றாங்க உன் சொத்து உனக்கு வெளிநாடு முழுக்கோ உனக்கு எல்லாம் உன் கட்சிக்கார் பேசுறதா நான் இல்லை இன்னைக்கு டாக்டர் ஐயா கொடுக்குறவங்க எல்லாம் உன்னை பத்தி உன்னை கழிவு கழிவு ஊத்துறாங்க என்ன சொல்றது ஸ்பெயின்லயும் பிலிப்பீன்ஸ்லயும் எத்தனோத்தா எத்தனோ தீவுகள்லையும் வெளிநாடுகள்லையும் அமெரிக்கா போடுற நாடுகள்ல எஸ்டேட்ஸா நீ பணம் உனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது இரநூறு கோடி ரூபாய் உனக்கு பங்களா பனையூர்ல மட்டும் காலையில சேர் போட்டு உட்காந்து டால்ஃபின் எங்குறது பார்த்தோம் தான் எங்க வீட்டுக்காரு காஃபியே குடிப்பார்னு அவங்க மனைவி திருமதி சௌமியா அன்புமணி சொல்கிறாங்க ஏன்னா உங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது ஆனால் அந்த மூணாயிரம் எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபது பர்சன்ட் குடும்பங்களுக்கு அது பெரிய விஷயம் வசதியான கூட லைனில் நின்று வாங்குறாங்க ரேஷன் கடையில் அந்த மூணாயிரம் வாங்கினவங்க என் மூஞ்சியில் முழிக்காதன்ற அப்போ யாருமே பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி கொடுக்குறவங்க ஆனால் பாட்டாளி மக்களையும் தோட்டத்தில் தொழ முடியாது ஏன்னா ஒரிஜினல் பாட்டாள கழிச்சி திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர் ஒரிஜினல் பாட்டல் கழிச்சி இது ஃபோக்கஸ் அன்புமணி இது அப்படின்னு அவங்க கட்சிக்காரே பேசுகிறாங்க சோசியல் மீடியால அதான் சொல்கிறாங்க அதே எலக்ஷன் கமிஷன் என்ன முடிவு பார்ப்போம் எலெக்ஷன் கமிஷன் இப்போ தான் போய் அடிமையோடு போய் இன்னைக்கு ஒரு அடிமை சேர்ந்துருக்குது எடப்பாடி பழனிசாமி என்கின்ற அமித்ஷாவின் அடிமையிடம் இன்னைக்கு அமித்ஷாவிடம் அடிமையாக இருக்கிற அன்புமணி போய் அடிமோ அடிமையாக சேர்ந்துட்டாங்க அது அவங்க கட்சி கூட்டணி எங்கனா போனோம் நாச்சுமா நான் ரோட்டில் எங்கேனா நமக்கு தேவையில்லாத விஷயம் அது நமக்கு தேவையில்லாத விஷயம் இப்போ நீ வந்து அத வாங்கூடாதுன்றே அது இல்லாத எத்தனை குடும்பங்கள் கஷ்டப்படுது நீ வந்து கூட யாரும் நீ நீ என்ன பண்ண நான் முறை அன்புமணியை கேட்டேன் நீ என்ன பண்ண வன்னியர்களுக்கு வன்னியர்கள் சொல்லுங்க சார் திமுக ஓட்டு போடாத திமுக என்னன்னு சொல்றான் தாளு ஊழல் கட்சியா திமுக வன்னியர்களுக்கு விரோதியா மக்கள் திமுக மிக கோபமா இருக்கிறாங்களாம் கடும் கோபமா அப்படியே அன்புமணி பார்த்தோன்னே மக்கள் அப்படியே கூப்பிட்டு இங்கிலீஷ் படத்தில் இப்போ தமிழ் படத்திலே உதட்டு உதட்டு முத்தம் கொடுக்குறாங்க அப்படியே உதட்டு உதட்ட முத்தம் கொடுக்குறாங்க அன்புமணிக்கு அப்படியே அப்படியே இப்போ மடியில் தீக்கு வச்சுன்னு அப்படியே அன்புமணி கொஞ்ச நாங்க வண்ணிரலாம் அப்படியே வன்னீருக்கு பிடிக்கிட்டான் நீ என்ன வன்னீர்களுக்கு பண்ண அவன் மகளிர் உரிமைத்தொகையும் கிண்டல் பண்ணுறான் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கேட்ட மாட்றோம் ஆயிரம் ரூபாய் கேட்ட மாட்றான் அந்தால் அன்புமணி இப்போ வந்து இதை வந்து நீ சொல்கிறீங்க என் மூஞ்சியில் முடிக்காதீங்க அந்த பொங்கல் மூணாயிரம் வாங்கினான்னு வன்னீர்களே வாங்கக்கூடாது வன்னீர்கள் என்ன பண்ண சொல்லு ஒரு டீ வாங்கி கொடுத்துருப்பியா என்ன பண்ண நீ மந்திரி இப்போ பேர் இப்போ மந்திரிகள் பேர் சொல்லி மந்திரி ஆகி எத்தனாயிரம் கோடி ஊழல் பண்ணி அதனால தான் நீ பிஜேபி கிட்ட முட்டிகால் போட்ட அமித்ஷா பயப்படுறேன் உச்சா நான் என்ன போடுற முதலமைச்சரு அன்புமணி முதலமைச்சர் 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டையிலே கொடியேற்றுவார் அன்புமணி என்று இப்போ ஏதோ பதினெட்டு சீட்டோ பத்தொன்பது சீட்டோ ராஜ்யசபா சீட்டாமே அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு பாடுபடுவோம் பேட்டி கொடுக்கிறோ போயா அதனாலதான் நான் உனக்கு பையன் சொல்றது போயா போய் வேலையப்பாரு திமுக பத்தி தளபதி பத்தி நீ குறை சொல்றியா யோ எந்த சமுதாயத்துக்கும் செய்யாத நன்மை வன்னியர் சமுதாயத்திற்கு திமுக செய்திருக்கிறது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் செய்திருக்கிறார் தலைவர் தளபதி செய்திருக்கிறார் எதிர்காலத்தில் உதயநிதி செய்வார் வன்னியர்களை எம்பிசி பட்டியலை சேர்த்தது யார் யா அன்புமணி திமுக யா கலைஞர் யா இருபத்தி ரெண்டு வன்னியர்களை சுட்டுக் கொன்றார் எம்ஜிஆர் ஆட்சியிலே அந்த வன்னியர்கள் குடும்பத்துக்கெல்லாம் நிதியுதவி அவர்களை இடஒதுக்கீட்டு போராளிகள் என்று அறிவித்து இன்றைக்கு அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டியவர் தலைவர் தளபதி அவர்கள் வன்னீர்கள் மீது இந்த பொய் வழக்கங்கள் எல்லாம் ரத்து செய்தது திமுக ஆட்சியில சோ வன்னீர்களுக்கு நன்மை செய்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நீ அன்புமணி நீ என்ன பூடுங்க வன்னீருக்கு வன்னீர் பேரை சொல்லி வன்னீர் அறக்கட்டையில் கொள்ளை அடிச்சுதான் அன்புமணி நீயும் குடும்பமோ நீ என்னவோ பேசுற திமுக பத்தி பேசுற அந்த மூணாயிரம் வாங்க கூடாது கடைக்கு தான் போவோம் டாஸ்மாக் தான் போவோம் டாஸ்மாக் அடிதான் யோ போயா வாயில் நல்லா வருதியா உன்னை பத்தி எல்லாம் பேசப்படாதான் எப்பயும் முடிவெத்துட்டேன் ஆனா நீ வந்துட்டு இந்த மூணாயிரம் ரூபாய் கொடுக்குறது மூஞ்சல் யாரும் முடிக்க அப்போ வண்டியர்கள் வண்டீர்கள் சொல்றது நீ யாரியா என் கூட இருக்கிறவங்க சொல்லு என் கூட என்னுடைய ஆதரவாளர்கள் என்னுடைய ஆதரவாளர்கள் என் கூட இருக்கிற என் பாட்டாளி தலைவர் நான் சொல்றேன் இல்ல என்னுடைய பாட்டாளி இருக்கக்கூடியவர்கள் யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லி யாரும் வாங்க மாட்டாங்களா கணக்கெடுக்கலாமா ஒரு ஒரு ரேஷன் கடையிலையும் வன்னியர் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய நியாயவிலை கடையில நான் என்கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது யூடியூப் சேனல் கிட்ட இருக்குது நான் பேசுறேன் ஐம்பது யூடியூப் சேனல பேசுறேன் மோர் தென் பிப்டி யூடியூப் சேனல்ஸ் ஒரு ஒரு சேனலை கிடையாது நான் போட்டா இந்த பார் இவங்க அன்புமணி ராமதா அன்புமணி அன்புமணியினுடைய பாமாக்காலே அவங்க இருக்கிறாங்க இவங்க மூணாயிரம் வாங்கினாங்க அது அது பொதுமக்களுக்கு பொதுமக்களுடைய பணத்தை பொதுமக்கள் பணத்தை பொதுமக்களுக்கு திருப்பி கொடுக்குறது அந்த மூணாயிரம்ன்றது அதை நீ யாரையே வாங்க வேணான்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன யோகா டாஸ்க் மார்க் தான் போகுது டாஸ்க் மார்க் தான் போகுது டாஸ்க் மார்க் கடைக்குதான் போகுது உங்களோட யாரும் குடிக்கிறது இல்லையா அதெல்லாம் விட்ருப்பா நீ குடிக்கிறது இல்லையா சொல்லி நீ குடிக்கிறது இல்லை இன்னைக்கு ஒரு பஞ்சாயத்துல உனக்கு இல்லையா நீ கட்டி போகணும் அதனால வீணா போன வீணா போனம் கூட போய் உனக்கு முதல்ல உனக்கே பிரச்சனையை அன்புமணி என்ன சொல்றது தேர்தல் கமிஷன்ல மாம்பழ சின்னத்தை முடிக்கிட்டாங்க தேர்தல் கமிஷன்ல மாம்பழ சின்னம் முடிக்காச்சு பாட்டாளி மக்கள் கட்சி என்பது கட்சிக்கு அரசியல் கட்சி அந்தஸ்தே இல்லைன்னு கோர்ட்ல விளக்கம் கொடுத்துருச்சு எலக்ஷன் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டு டாக்டர் ராமதாஸ் ஐயா டாக்டர் ராமதாஸ் போனார்ல மாம்பழம் சின்னம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் இன்னொன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா பாமக அரசியல் கட்சி அந்தஸ்தே கிடையாது அதாவது பட்டா இல்லாத நிலம் பட்டா இல்லாத நிலச்சி என்ன சார் சொல்லுவாங்க புறம்போக்குன்னு சொல்லுவாங்க புறம்போக்கு மாதிரி உனக்குன்னு ஒரு கட்சி கிடையாது உங்க கட்சிக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி உன்னுடைய கட்சி இப்போ அது ஒரு அரசியல் கட்சி கிடையாது நம்ம நடிகர் திரு சிவகார்த்தியினுடைய படம் வந்துச்சு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அதில் எல்லாம் வீடு ஊரில் வெட்டியாக சுற்றுறவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வச்சுக்கலாம் நல்ல படம் அது அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எப்படி ஊரில் காளித்தனமாக சுற்றி இருக்கிற பசங்கள்லாம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் வச்சுக்கிறாங்களோ அந்த மாதிரி வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான் இன்னைக்கு அன்புமணியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சி அது ஒரு இல்லாத நிலம் பரபோக்கு மாதிரி ஆச்சா உனக்குன்னு கட்சி கிடையாது உன் கட்சிக்கு அரசியல் கட்சி அந்தஸ்து கிடையாது உனக்கு ஒரு சின்னம் கிடையாது நீ உனக்கு நீயே சொல்லிக்கிற நான் தான் பாமக தலைவர் அவர் என்ன சொல்கிறாரு இவன் யாரா போய் ஏடி கிட்ட கூட்டணி பேசுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதிக்குது அவனை பிள்ளையார் பெற்றதே தப்பு ஒரு தருதலையை பெற்றுட்டேன் அவன் யார் பேசுறதுக்கு நான் தான் சொல்லணும் யார் கூட்டணியில் இவங்க அவங்கள நீக்க அவங்க இவங்களை நீக்க ஊன் பொழப்பே நாறுது நீ திமுக பற்றி பேசுகிற நான் சொல்கிறேன் அன்புமணி உனக்கு எத்தனை சீட் எடப்பாடி கொடுப்பாருன்னு தெரில அவரே ஜெயிக்கிறது கஷ்டம் ஒரு சீட் நீ ஜெயிக்க மாட்டேன் ராஜ்யசபா வேணும்னா அவர் கொடுக்கலாம் அது கூட நீ நம்பாத ஏன்னா அப்படிதான் தேமுதிகால பாவம் அந்த அம்மா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நான் ஒரு ராஜ்யசபா தரேன்னு சொல்லிட்டு கட்சியில தராம வந்தாலும் ஏமாத்துக்கிட்டோம் அந்த மாதிரி ஒண்ணு வந்தாலும் ஏமாத்தோம்னு வச்சுக்கணும் கொடுக்க போறது இல்லை இன்னைக்கு உனக்கு பத்தொன்பது தராங்களோ இருபது தராங்களோ இருபத்தஞ்சு தராங்களோ எத்தனை கொடுத்தாலும் அன்புமணிக்கு சொல்றேன் ஒண்ணு கூட நீ ஜெயிக்க மாட்டேன் முதல்ல நீயே ஜெயிக்க மாட்டேன் இல்ல நீ ராஜ்ஜியசபா எம்பி ஆயிட்டு உங்க வீட்டில் யாரனா நிற்க வச்சுன்னா அவங்களும் ஜெயிக்க மாட்டாங்க உண்டு ஒரு அரசியல் கட்சியே கிடையாது நீ ஒரு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி பாண்டாளி மக்களுக்கு பேசுறது பார்த்து பேசு இந்த மூணாயிரம்ன்றது இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு மட்டும் நடுத்தர குடும்பங்கள் இருக்கப்பட்டவங்களும் போய் லைன்ல நின்று வாங்குறாங்க பணத்தை அது இவ்வளவு பெருக்கியம் போனா ஒரு பொங்கல் கொண்டாடுறது எல்லாத்துக்கும் பணம் கொடுக்குறாரு தளபதி உங்க வரி பணம் தான் திருப்பி திருப்பி சொல்ற உங்க வரி பணம் தான் அந்த மகளிர் உரிமை தொகையை கிண்டல் பண்றது அந்த புதுமை புதுமைப்பண்ட இடத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறத கண்டல் பண்றது நீ ஒரு பிளக்கா பையன் அன்புமணி சொல்ற நீ ஒரு பிளக்கா ஒரு மயிரும் புடுக்க முடியாது இருபத்தி ஆறுல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக ஜெய்சி தேசத்தலைவன் அன்பு தலைவர் தாய்ப்பாலில் தூசி படும் பொது வாழ்வில் தூசிப்படாத தலைவர் தளபதி மீண்டும் முதலமைச்சர் எங்கள் நாளைய தமிழகம் கலைஞர் கலைஞரான உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் திமுக அமைச்சரவை அமையும் யார் யார் கூட போகிறாங்களோ யார் யார் கூட சேர்கிறாங்களோ யார் இருக்கிறாங்களோ யார் போகிறாங்களோ இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேரம் திமுக கூட்டணியில் எனக்கு ஒன்று இது பேசுறது எந்த பயம் எனக்கு கிடையாது இருக்கிறவங்களுக்கும் நல்ல நேரம் என்னது இங்கே இருக்கிறாங்க பாருங்க அவங்களுக்கும் நல்ல நேரம் இல்லை நான் அங்கே போனால் எனக்கு அதிகம் இடம் கொடுப்பாங்க அதிகம் இடம் கொடுப்பாங்கன்னா என்ன சொல்கிறது இப்போ நான் சொன்னேன் இல்லை புறம்புக்கு இடத்துல வேணாலும் போய் குடிசுல் போட்டுக்கலாம் புறம்புக்கு இடத்துல யார் வேணாலும் போய் ஒரு கொட்டாய் போட்டுக்கலாம் அந்த மாதிரி மத்த கட்சிகளை போய் யாரும் எவ்வளவு கொடுத்தா கூட அதுக்கு பட்டா கிடையாது சோ திமுக தான் ஆட்சி அமைக்கும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் தளபதி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உறுதியா முதலமைச்சர் அதுவும் தண்ணீர் பெரும்பான்மையோடு திமுக ஆட்சி அமைக்கும் அதனால மணிக்கு சொல்றேன் உன்னை பத்தி பேசுறது வேஸ்ட்டு நீ ஏதோ என் மூஞ்சிலே கூடாது வன்னீர் எண்ணி அது நீயா சொல்றதுக்கு வன்னியர் நீ என்ன லீடரா நீ ஒரு புரோக்கர் பையன் வன்னீர் பேரை சொல்லி ஏமாத்தி சாப்பிடுறாங்க ஒரு வகையில உங்க அப்பா நான் வன்னீர் தலைவர் சொன்னா கூட ஏத்துக்கலாம் ஏன்னா அவர் கலைஞர்கிட்ட கோரிக்கை வச்சு கலைஞர் டாக்டர் ஐயா ராமதாஸ் கேட்டாருன்னு வன்னியர்களுக்கு எம்பிசி கொடுத்தார் அதனால மக்கள் தலைவர் தளபதி பக்கம் இருக்கிறாங்க மக்கள் தலைவர் தளபதி பக்கம் இருக்கிறாங்க தை பிறந்தால் வழி வழிபறக்கும் என்னைக்குமே தை பிறக்கும் போது இல்லை என்னைக்குமே திமுக தான் மக்கள் வழி விடுவாங்க அதிலும் இந்த தை பிறக்கும் பொழுது இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பிரகாசம் இருக்கிறது தளபதி தான் என்னுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் முதலமைச்சர் எனவே இன்னும் தலைவர் தளபதி உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய இருக்கிறார் எனவே இந்த அன்புமணி பேசுறது மூஞ்சில முடிக்காது அத்தான் எனக்கு கோபம் நீ கிண்டல் கூட பண்ணிருப்போம் போ ஒரு உதவாதவன் நீ பேசி யாரு கேட்க போறாங்க நான் தான் சொல்றோக்குன அதனால பார்த்து பேசு நன்றி வணக்கம் குடியாத்த இன்னொரு பதிவு சந்திக்கிறேன்